கேட்டால், இந்தூரிலே, இந்த பாண்டிய தேசத்திலே, இந்த மதுரமாநகரத்திலே, பாண்டியன் ஸ்ரீவல்லபதேவனுடைய அவையிலே பரதத்துவ நிர்ணயம் செய்தார். முழுமுதற் கடவுள் யார் என்பதை தெளிவுபடுத்தினார், நிர்ணயம் செய்தார் பெரியாழ்வார் இந்தூரிலே. அந்த பெரியாழ்வார் பண்ணின காரியத்தை தான் தன் வாழ்நாள் முழுவதும் செய்தார் எங்கள் சுவாமி. அதை மாத்திரம் கொஞ்சம் விவரித்து விட்டு மேலே விஷயத்துக்கு வரேன். உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்ச விஷயம்தான், அடி புதிய சொல்லணும் இல்லை. எல்லாரும் நீங்கள்லாம் மதுரை பேராசிரியர் இடத்துல நிறைய கேட்டவா. பெரியாழ்வாருடைய விபவ தசை, ஆழ்வார் எழுந்தருளியிருந்த காலம். அப்பொழுது இங்கே பாண்டி தேசத்திலே ஸ்ரீவல்லபதேவன் என்கிற ராஜா அரசாண்டு அரசாண்டு கொண்டிருந்தான், ஆட்சி செய்து கொண்டிருந்தான். அப்பொழுது ஒரு நாள் கருப்புடுத்து சோதித்து என்கிற ரீதியிலே அந்த ராஜா நகர சோதனைக்காக புறப்பட்டான். அப்படி நகர சோதனைக்காக ராத்திரி ஊரிலே வந்து கொண்டிருந்த போது, மாறு வேஷத்தில் வந்திருந்த பொழுது, போய்கொண்டிருந்த பொழுது, ஒரு வீட்டினுடைய புறந்திண்ணையிலே ஒரு வயசானவர் முதியவர் ஒரு அந்தணர் இருந்தார். அவரை பார்த்து நீ யாருன்னு கேட்டான் அந்த ராஜா. அவர் சொன்னார், என் பேர் சோமசர்மா, நான் அவந்தியிலேருந்து வந்துட்டு இருக்கேன், கங்கையில் தீர்த்தம் ஆடிட்டு இப்படி தீர்த்த யாத்திரையாக புறப்பட்டு வந்துட்டு இருக்கேன், சேதுவுக்கு போயின்னு இருக்கேன். சரி, எனக்கு ஏதாவது ஒரு நல்வார்த்தை சொல்லுமே என்று இந்த ராஜா கேட்டான் அவரிடத்தில். அவர் சொன்னார், வருஷார்த்தமஷ்டௌ பிரயதே தமாசான் நிஷார்த்தமர்த்தம் திவசம் நிஷார்த்தமர்த்தம் திவசம் யதேத வார்த்தக்யஹேதோர்வயசானவேன பரத்ர ஹேதோரிஹ ஜன்மனாச்ச. அதாவது இக்காலத்தில் எல்லாரும் காலையில் உத்தியோகத்துக்கு போகிறா, அலுவலகத்துக்கு போகிறா, சாயங்காலம் திரும்பி வந்துடுறா. நமக்கு இது மட்டும்தான் தெரியும். முன் காலத்தில் எப்படி இருக்கும் கூட பல பேர்.